Hi friends, welcome to our channel Thilaga Style. இந்த ஒரே ஒரு குழம்பு மிளகாய் பொடி வந்து நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா பல விதமான குழம்புக்கு வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். இந்த குழம்பு மிளகாய் பொடி வந்து எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அளவுகள் எல்லாமே நான் வந்து கரெக்டாக வந்து சொல்லியிருக்கேன். ரொம்ப அதிகமான பொருட்கள்லாம் இல்லை, கம்மியான பொருட்கள் வச்சே தான் நம்ம வந்து இந்த குழம்பு மிளகாய் பொடி வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த குழம்பு மிளகாய் பொடிக்கு வந்து என்னென்ன பொருட்கள் வந்து தேவைங்கிறத பார்த்துடலாம். இதோட நான் எல்லாமே வந்து அளவுகள் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னதுன்னா அரை கிலோ மல்லி வந்து எடுத்திருக்கேன். நான் அரை கிலோ மல்லிக்கு தான் நான் மற்ற அளவுகள் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் வந்து இதோட கூட அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் நான் சொல்கிற அளவை வச்சு நீங்கள் வந்து கூட்டிக்கோங்க. இப்போ வந்து நான் அரை கிலோ மல்லி வந்து எடுத்திருக்கிறேன். இப்போது அரை கிலோ முழு மல்லிக்கு அரை கிலோ வரமிளகாய் வந்து எடுத்துக்கலாம். அரை கிலோ வரமிளகாயில் நான் எப்படி எடுத்திருக்கேன்னா கால் கிலோ பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி வந்து எடுத்திருக்கேன். கால் கிலோ நம்ம சாதாரண நல்ல காரமாக இருக்கிற வரமிளகாய் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து ரெண்டும் எடுக்கும்போது நமக்கு வந்து குழம்பு வந்து நல்லா காரமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நமக்கு வந்து நல்லா வந்து கலராகவும் இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து இப்படி வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து காஷ்மீர் சில்லி வந்து கொஞ்சம் வந்து அந்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து அந்த வர வரமிளகா வந்து கொஞ்சம் சுருக்கு சுருக்காக இருக்க மாதிரி இருக்கும். இது நார்மலான வந்து வரமிளகா. இப்போ இந்த ரெண்டையும் வந்து நம்ம மேலே இருக்கிற அந்த குச்சிகள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கடுத்து சீரகம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து சீரகம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு அடுத்தது என்னென்னா கடலை பருப்பு வந்து எடுத்திருக்கு. கடலை பருப்பு வந்து நான் அளவுகள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூன் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த கடலைப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து வந்து கட்டி காயன்னு சொல்லிட்டு கடைகளில் வந்து கிடைக்கும். அதை வந்து நான் ஒரு பத்து ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி வந்து கட்டியாக வந்து அது வந்து இருக்கும். இப்போ அதையும் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாப்பாடுக்கு பொங்குற அரிசி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து முழு மஞ்சள் முழு மஞ்சள் பார்த்திங்கன்னா கடைகளில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்து முழுசாக வந்து இருக்கும். அதை வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு அடுத்து வந்து என்ன பொருளுங்கிறது நம்ம வந்து பார்த்துடலாம். நீங்கள் வந்து கடைகளில் வந்து கடலைப்பருப்பு வாங்கினீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து அளவுகள் வந்து நமக்கு வந்து இப்போ வந்து மிளகும் அதே மாதிரி வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கடைகளில் வந்து அளவுகளாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து காய வச்ச கருவேப்பிலை வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம நிழல்லே தான் வந்து காய வச்சு எடுத்திருக்கேன். இதுதான் நம்ம இன்னைக்கு வந்து குழம்பு மிளகாய் பொடி வந்து ரெடி பண்ணுறதுக்கான பொருட்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். வெறும் கடாயில் தான் வந்து வறுக்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா வறுக்காமே வந்து திரிப்பாங்க, சில பேர் வந்து வறுத்து திரிப்பாங்க. நான் வந்து லைட்டாக வந்து வறுத்துட்டு அதுக்கடுத்து நம்ம நல்லா வந்து வெயிலில் வந்து காய வச்சு திரிக்க போகிறோம். இப்போ வந்து வெயில் காலமாக இருக்கிறதுனால நம்ம இந்த டைம் வந்து மசாலா பொடி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரு ஆறு மாதம் வரைக்குமே நம்ம வந்து வச்சு வந்து பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு சீரகம் பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக தான் நம்ம வந்து வறுக்கணும். சீரகத்தை வந்து ரொம்ப வந்து வறுக்கக்கூடாது. லைட்டாக சூடு ஏறையுமே அதை வந்து நான் வந்து எடுத்துட்டேன். ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு இதில் வந்து நமக்கு வந்து வறுக்கிறதுனால நம்ம வந்து ஒன்று ஒன்றா தான் போட்டு வறுக்கணும். இப்போ வந்து நான் மிளகும் அந்த வெந்தயத்தையும் சேர்த்து வந்து போட்டேன். இதுவுமே நம்ம எல்லாமே வறுக்கும்போது நமக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து முழு மஞ்சளும் நான் வந்து அந்த கட்டி காயம் வாங்கியிருந்தோமோ அந்த ரெண்டையும் சேர்த்து வந்து போட்டு லைட்டாக வந்து சூடு வந்து ஏறுற அளவுக்கு தான் வந்து வறுத்துருக்கேன். ரொம்பலாம் வந்து வறுக்கலை. இப்போ வந்து இதையும் நம்ம வந்து வறுத்துடலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெறும் கடாயில் தான் வந்து வறுக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து கருவேப்பிலை வந்து நல்லா காய வச்சு வச்சாச்சு. இருந்தாலும் லைட்டாக வந்து சூடு ஏறணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் நம்ம வந்து கடாயில் போட்டு வந்து வறுத்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பை வந்து வறுக்க போகிறோம். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வறுபடுறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். அதனால் வந்து கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வறுத்து அந்த கடலை கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும்போது நீங்கள் வந்து அதை வந்து ஸ்டவ்வை விட்டு வந்து இறக்கிடுங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம அரிசியை வந்து வறுக்க போகிறோம். அரிசியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து க வறுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். அரிசியை நல்லா வந்து ஒன் போல் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது அரிசி கலருமே நமக்கு வந்து நல்லா வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை விட்டு இறக்கிடலாம். இப்போ அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து மல்லி வந்து முழு மல்லி வந்து வறுக்க போகிறோம். இதை வந்து ஒரே டைமில் வந்து வறுக்க முடியாது. ரெண்டு மூணு டைமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடாயில் போட்டு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. முழு மல்லியும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் வறுக்க வேண்டாம். லைட்டாக வந்து சூடு ஏற தண்ணி நம்ம வந்து வறுத்தா போதும். நம்ம வந்து அதுக்கடுத்து வந்து முழு மல்லியை வந்து நம்ம வந்து இறக்கிடலாம். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த குழம்பு மிளகாய் பொடி ரெடி பண்ணும்போது வறுக்காமல் நல்லா வெயிலில் வந்து காய வச்சு வந்து திரிப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நமக்கு வெயில் இல்லாத இடத்துல இருக்கிறவங்க வந்து நல்லா வந்து கடாயில் வந்து நல்லா சூடு ஏறுற அளவுக்கு வந்து வறுத்துட்டு அதை வந்து திரிப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டுமே வந்து செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக தான் வறுக்கணும். வறுத்துட்டு அப்புறம் நம்ம நல்லா வந்து வெயிலில் வந்து காய வச்சுக்கலாம். அதனால் இந்த ஏப்ரல் மே டைமில் வந்து நமக்கு வெயில் அடிக்கிற டைமில் நம்ம வந்து இந்த மசாலா பொடியை வந்து நம்ம திரித்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்கடுத்து வந்து நம்ம வரமிளகாயும் வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. மேலே இருக்க அந்த காம்புகள் எல்லாத்தையுமே வந்து பிச்சு போட்டுட்டு அடுத்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். அப்படின்னா தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து வரமிளகாயுமே இது வந்து காஷ்மீர் சில்லி இதையும் சரி நம்ம சாதாரண வரமிளகாய் எடுத்தோம்ல ரெண்டையுமே வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வரமிளகா வந்து வறுக்கும்போது கொஞ்சம் பார்த்து வந்து வறுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் சில பேத்துக்கு வந்து ஒத்துக்கிடலைன்னா இருமல் வந்து வரும். இப்போ நம்ம எல்லா பொருளுமே வறுத்தாச்சு. இப்போ வறுத்தது எல்லாத்தையுமே மொத்தமாக வந்து ஒரே பிளேட்டில் வந்து நான் வந்து வச்சு இந்த மாதிரி வந்து வெயிலில் வந்து காய வச்சுருக்கேன். மல்லி மற்ற ஐட்டங்கள் எல்லாத்தையும் ஒரே பிளேட்டில் போட்டேன். அடுத்து வரமிளகா வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து போட்டிருக்கேன். அதுக்கடுத்து வந்து நம்ம முழு மஞ்சளும் அந்த காயமும் எடுத்தோம்ல அதை வந்து தனியாக வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இதை வந்து நம்ம அப்படியே வந்து மிஷினில் வந்து கொடுக்கக்கூடாது. கொடுத்தோம்னா மிஷினில் வந்து அரைக்க முடியாது. அதனால வந்து நான் அது தனியாக வந்து லைட்டாக நம்ம நச்சு தான் கொடுக்கணும். இப்போ நல்லா வந்து வெயிலில் வந்து காய வச்சாச்சு. காய வச்சோன்னே பார்த்திங்கன்னா அந்த நம்ம அந்த வரமிளகா வந்து எடுத்து இப்படி உடைக்கும் போது பார்த்திங்கன்னா தன்னால் வந்து அப்படியே வந்து உடையும். அந்த மாதிரி வந்து நம்ம வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வந்து காய வச்சுக்கோங்க. ஒரு நாள் நல்ல வெயிலாக இருந்தால் ஒரு நாள் காய வச்சா போதும். வெயில் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு மூணு நாள் வந்து காய வச்சுக்கோங்க. இந்த ஏப்ரல் மே டைம்லலாம் ஒரு நாள் வந்து காய வச்சாலே போதும். இப்போ நம்ம எல்லாமே வந்து காய வச்சாச்சு.
இப்போ இந்த முழு மஞ்சளையும் கட்டி காயத்தையும்
இந்த ரெண்டு பொருளுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் மிஷினில் வந்து டக்குன்னு வந்து அரைக்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் எப்போவுமே வந்து இந்த ரெண்டையுமே வந்து லைட்டாக வந்து உடச்சி வந்து கொடுத்துருவேன். ரெண்டு மூணு துண்டாக வந்து உடச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் மிஷினில் வந்து அரைக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக இது எல்லாத்தையுமே வந்து லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு உடச்சிடலாம். உடச்சிட்டு அதுக்கடுத்து என்ன செய்வேன்னா, இப்போ பாருங்கள் நான் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா இதை வந்து உடைச்சாச்சு. இப்போ அதுக்கடுத்து இதில் வந்து நம்ம இந்த வரமிளகாவை வந்து சேர்த்துடலாம். வரமிளகாயும் சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் வந்து நம்ம வந்து நச்சு விட்டுக்கலாம். நச்சு விட்டுட்டோம்னா வரமிளகாயும் ஈஸியாக வந்து நஞ்சிரும். ஏன்னா வரமிளகா வந்து நல்லா காஞ்சிருக்கிறதுனால நம்ம தொட்டாலே போதும், அப்படி வந்து நைகிற மாதிரி தான் வந்து இருக்கும். அதனால் நமக்கு இப்போ வரமிளகா போட்டோன்னே பாருங்கள் அந்த பாத்திரமே வந்து நிறைஞ்சிருச்சு. நம்ம அதுக்கடுத்து வந்து நம்ம மல்லி மற்ற ஐட்டங்கள்லாம் போடுறதுக்காக நான் என்ன செய்வேன்னா, இந்த மாதிரி வந்து அந்த வரமிளகா வந்து இந்த மாதிரி நம்ம வந்து நச்சு விட்டோம்னா அப்படியே வந்து நல்லா வரமிளகா வந்து கீழே தள்ளி வந்து போயிடும். போயிடுச்சுன்னா நம்ம இப்போ அதுக்கடுத்து வந்து மிச்ச பொருட்கள் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து நம்ம மில்லில் போய் திரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மற்ற பொருட்களுமே எல்லாத்தையுமே வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை கொண்டு போய் ரைஸ் மில்லில் வந்து திரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த குழம்பு மிளகாய் பொடியை வந்து எந்தெந்த குழம்புக்கு வந்து போடலாங்கிறத சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சாம்பாருக்கு போடலாம், வத்த குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வெந்தய குழம்பு, தக்காளி குழம்பு. இது மட்டும் இல்லை மீன் குழம்புக்கு இதை போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை நான்வெஜ்ஜுக்கு நீங்கள் வந்து கறி மசாலா போட்டாலுமே இதையும் சேர்த்து வந்து போட்டு வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இதிலே வரமிளகா சேர்த்துருக்கிறதுனால வேறு எந்த ஒரு பொடியுமே தேவையில்லை. எல்லா குழம்புக்குமே இந்த ஒரு பொடியை நம்ம போட்டாலே போதும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ஒரு குழம்பு வந்து ரெடி ஆயிரும். நல்லா வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஒரு குழம்பு மிளகாய் பொடியை வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்குமே நம்ம வந்து எந்த குழம்புக்குனாலும் இதை வந்து போடலாம். இதிலே நம்ம வரமிளகாய் சேர்ந்துருக்கிறதுனால தனியாக வேறு எந்த ஒரு பொடியுமே போட வேண்டாம். அந்த ஒரே ஒரு பொடியை வந்து போட்டாலே போதும். வெயில் காலம் இருக்கும்போது இந்த குழம்பு மிளகாய் பொடியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து திரிச்சதுக்கு அடுத்து நல்லா வந்து ஆற வச்சுட்டு ஒரு டைட்டான பாக்ஸில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா பூச்சி வண்டு எதுவுமே வந்து வராது. ஆறு மாதம் வரைக்கும் நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.